Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் ரிலீஸ் ஆகி இருக்கிற aagakadavana படத்தோட விமர்சனம். aagakadavana ஒண்ணு நம்ம ஊர்க்காரங்க ஆஹ் ஆங்கிலத்துல பெயர் வைக்கிறாங்க, இல்ல தூய தமிழ்ல பெயர் வைக்கிறாங்க. இந்த படம் ரெண்டாவது வகையை சார்ந்தது, தூய தமிழ்ல வைக்கப்பட்டிருக்க பேரு. ஆக கடவனா என்னங்கிற அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே நாம ஆஹ் டிக்ஷனரியை தேட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஆமா, aagakadavana உண்மையா ஒரு அருமையான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் புதுமுகங்கள் நடித்து வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் நம்மளை கவர்ந்த படம் இந்த ஆக கடவனன்னு சொல்லலாம். aagakadavana கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு இளைஞர்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்ல மருந்தகத்துல வேலை பார்க்குறாங்க. அந்த அவங்க மூணு பேருக்கும் ஒரு மெடிக்கல் ஷாப் சொந்தமா வைக்கணும் மூணு பேரும் சேர்ந்து அப்படின்ற எண்ணம் இருக்குது. அந்த மெடிக்கல் ஷாப், அவங்க வேலை பார்க்குற மெடிக்கல் ஷாப்பே விலைக்கு வருது. அப்போ கடனை உடனே வாங்கி அந்த மெடிக்கல் ஷாப்பை வாங்குறதுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணிடுறாங்க. அவங்க ரெடி பண்ணி கொஞ்ச நாள்லயே அந்த பணம் அவங்க கையை விட்டு போகுது, அதாவது கொள்ளையடிக்கப்படுது. அந்த கொள்ளையடிக்கப்பட்ட பணம் ஒரு குரூப் கையில கிடைக்குது. அந்த கொள்ளையடிச்சவனும் இல்லை, அவங்க கையிலயும் இல்லை அந்த பணம். அவனையும் இல்லாமல் பண்ற அந்த குரூப் இவர்களையும் இல்லாமல் பண்ண துடிக்குது. இறுதியில யார் வென்றது? இவங்க நினைச்சபடியே அந்த மெடிக்கல் ஷாப்பை வச்சாங்களா இல்லையா இந்த மூன்று இளைஞர்களும்? இல்ல இந்த மூன்று இளைஞர்களை அழித்தொழிக்க நினைக்கிற அந்த கொள்ளை கும்பல் அழித்தொழிக்கப்பட்டதா? அதுவும் விதிவசத்தால் பணத்தையும் கொடுத்து அவர்கள் கையிலேயே இவர்கள் போய் சிக்கிக்கிற காட்சிப்படுத்தலாம் உண்மையா வேற லெவல்ல. அந்த படத்துல அடிக்கடி வரும் ஒரு வார்த்தை, பிரபஞ்சம் பிரபஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தை தான் விதி வலியது, விதிவசத்தால் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதான். இறுதியில நல்லவர்கள் வாழ்ந்தார்களா, கெட்டவர்கள் வாழ்ந்தார்களா, தாழ்ந்தார்களா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதுவும் பெரும்பாலும் நெடுஞ்சாலையில, நெடுஞ்சாலையை ஒட்டி இருக்கிற ஒரு பஞ்சர் கடையில பன்றி வளர்ப்பு, பாக்கு மர தோப்பு, இதுக்குள்ளாரியே இந்த படத்தை மொத்தமா எடுத்து முடிச்சிருக்கிறாங்க. டூ வீலர் தான் இந்த படத்துல அதிகபட்ச வாகனம்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்குது இந்த படம் கதை. ஆனாலும் படத்துல ஆரம்ப காட்சியிலிருந்து இறுதி வரை பெண்ணே கிடையாது, எல்லாம் ஆண் பாத்திரங்கள் தான், பெண் பாத்திரமே கிடையாது. அதற்காகவே இந்த படத்தோட இயக்குனர் தர்மாவுக்கு ஒரு கை கொடுக்கலாம். உண்மையா பெண்ணே இல்லாம இப்படி ஒரு படத்தை படைச்சிருக்கிறதுல அவர் நிச்சயமா துணிச்சல்காரர், பாராட்டுக்குரியவர்.
இந்த படம் இந்த படத்துல நடிச்சவங்க யாரு என்ன, இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் அதை பார்த்துடலாம். இந்த படத்துல வந்து இயக்குனர் தர்மா அவர் தான் இந்த படத்தை இயக்கி இருக்கிறாரு. Aadhiran Suresh, Vincent S, C R ராகுல், Michael S, Sathish Ramadoss, Dakshana, Rajasivan, Vijay Srinivas உள்ளிட்ட நிறைய நட்சத்திரங்கள் அந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அந்த நட்சத்திரங்களும் விரை அடுத்தடுத்த படங்கள்ல நட்சத்திரங்களா ஜொலிக்க போறவங்க. இல்ல முக்காலும் முழுசும் புதுமுகங்கள் தான். இந்த வில்லன் ஒருத்தர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச தெரிந்த முகம்னு நினைக்கிறேன். அவரும் ஒன்று ரெண்டு படங்கள் தான் இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு சாந்த நண்பர்கள் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு. லியோ வி ராஜ் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்து அவரு இந்த படத்தை அனிதா லியோ லியோ வி ராஜ் அவங்களோட, அதாவது லியோ வி ராஜ் அவர் தான் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர். அவரு அனிதா லியோவோட சேர்ந்து இந்த படத்தை சாரா கலைக்கூடம் பேனர்ல தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு மாதிரியே இசை சாந்த நண்பர்கள் பிரமாதமா போட்டிருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்துல ஒரு ஒன்று ரெண்டு அந்த பேக்ரவுண்ட் சாங்ஸ் வரும். விக்கி அவர் தான் அதுக்கு பாடலாசிரியர். சுமித் பாண்டியன், பூமேஷ் தாஸ் ரெண்டு பேரும் படத்தொகுப்பாளர். அவன் இன்னும் கொஞ்சம் நீட்டா செதுக்கி இருந்தா இந்த படம் இன்னும் வேற லெவல்ல இருந்திருக்கும். இந்த படத்துக்கு விஜய வீரனோட கலை இயக்கம், அந்த பாக்குமரத்தோப்பு, அதுக்குள்ளார ஒரு பஞ்சர் ஷாப்பு, பன்றி வளர்ப்புன்னு பன்றி வளர்ப்பு கொட்டகைன்னு அவர் வச்சிருக்கிறதுலாம் வேற லெவல்ல இருக்குது. அது மாதிரி இந்த படத்துக்கு ஒளிப்பதிவுக்கு, அதாவது கேமராவுக்கு ஒளிக்கலை சேர்த்திருக்கிறது வினோத்குமார் ஏ. ஒளி வடிவமைப்பு அதாவது சவுண்டு ஏ சதீஷ்குமார் அவருக்கு ஒளிக்கலை சேர்த்திருக்கிறது. சவுண்டுக்கு அதாவது சவுண்டு அதுக்கு வந்து ஒளிக்கலவை சேர்த்திருக்கிறது ராஜா நல்லையா. இப்படி இந்த படத்துல நிறைய டெக்னீஷியன்ஸ் வேற லெவல்ல இந்த படத்தை எடுத்து முடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த ஆதிரன் சுரேஷ், சி ஆர் ராகுல், ராஜேஸ்வரன் உங்க மூணு பேரும் தான் அந்த மருந்தகத்துல வேலை பார்க்குற இளைஞர்கள். இதுல ரெண்டு பேரும் பிரதான கேரக்டர் இதுல. அது மாதிரி தனியா ஒரு மருத்துவம் அமைக்கிறதுக்கு அவங்க ரெடி பண்ற காசு காணாம போகுது, திருட்டு போகுது. அதை திருப்பி அவங்க அப்பா ஒருத்தர் வந்து விவசாய நிலத்தை வித்து கொடுக்குறங்கிற அதை வாங்க போறப்போ அவங்க சந்திக்கிற சோதனைகள், அதை அவங்க எப்படி அதுல இருந்து தப்பிச்சு சாதனை ஆகுறாங்க, ஆனாங்களா இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த Vincent S, Sathish Ramadoss, Michael S இந்த மூணு பேரும் இந்த மூணு பேரையும் கடத்தி வச்சுக்கிட்டு பண்ற அட்டூழியம். அது மாதிரி இந்த சி ஆர் ராகுல், ராஜசிவன், ஆதிரன் சுரேஷ் இந்த மூணு பேரும் இந்த ஆறு லட்சத்துக்கு படுற பாடு, ஒரு இளைஞர்களோட லட்சியத்தை கெடுக்கிற கொள்ளை கும்பல். அதான் அவங்க கொள்ளையடிக்கல, கொள்ளையடிச்சவன்ட்ட கொள்ளையடிக்கிறாங்க. அப்புறம் இந்த இளைஞர்களையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்குது. உண்மையாவே இந்த மாதிரி வித்தியாசமான விறுவிறுப்பான படங்களை வந்து தமிழ் சினிமாவில் வந்து வரவேற்கணும்.
இந்த மாதிரி எப்பாவது தான் ஒரு ஒரு படைப்பு வரும். அந்த படைப்பை கொண்டாட தவறினோம்னா இந்த மாதிரி படைப்பு இன்னும் ஐந்தாறு வருஷங்களுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எனவே இந்த சம்மர் ஹாலிடேஸில் இந்த ஆக கடவன படத்தையும் கடந்து போகாம பார்க்க கடவன அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.